At next, I call our principal of our college, Maulana Maulavi Afzal Ulama and Tariq Ahmad Alim Bilali Ustad, to honor our chief dignity with a shield. At next is the perfect time to hear the golden words from our chief dignity. I call our winner sports Cumbum winner Aleem sir to give some speech to us.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெயில் பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப என்னடான்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம். சரியான்னு பார்த்தா ஒரு இடி மழை மாதிரி வந்து நம்முடைய அப்பாஸு ஒரு நல்ல சிறப்பான பேச்சு மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு ஒரு தகுந்த பேச்சு. வாழ்த்துக்கள் அப்பாஸ்க்கு, வாழ்த்துக்கள். நம்முடைய அதாயி அரபிக் கல்லூரியினுடைய சிறப்பான முறையில் ஒரு சேவை என்றே சொல்லலாம். இந்த சேவையை செய்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு நண்பர், நம்முடைய கல்லூரியின் முதல்வர் தாரிக் அகமது பிலாலி அவர்களுக்கு இந்த நல்ல நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இவ்வளவு நேரம் பொறுமையாக காத்து கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ சிறப்பு விருந்தினர் வந்து பேசி முடிச்சிட்டாரு. ஆனால் நான் வந்து சிறப்பு விருந்தினர் கிடையாது, உங்களில் ஒருவன். என்றைக்குமே வந்து உங்கள் கூடயே இருக்கக்கூடிய ஒருவன் தான் நான். அதனால் வந்து நம்ம நார்மலாகவே பேசுவோம். நம்முடைய தம்பி இல்யாஸ் அவர்கள் ஒரு சிறப்பான பேச்சு மீன் கதையை பற்றி அது பேசும்போது எனக்கு ஒரு அந்த ஒரு மீன் கதை தான் ஞாபகம் வந்துச்சு. இரண்டு நண்பர்கள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா மீன் பிடிக்கிறதுக்காண்டி போகிறாங்க. ஒரு நண்பர் வந்து மீன் பிடிச்சி மீன் பிடிக்கிறாரு, பெரிய பெரிய மீனாக வருது, எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காரு. இன்னொரு நண்பர் என்ன செய்கிறாரு அப்படின்னா அந்த மீனை பிடிக்கிறாரு, நல்லா அதை விட பெரிய மீன் வருது, அதை எடுத்து பார்த்துட்டு மறுபடியும் கடல்லே விட்டுறாரு. மறுபடியும் ஒரு மீன் பிடிக்கிறாரு, மறுபடியும் கடலில் விட்டுறாரு. இப்படிமா வந்து வர வர மீனை வந்து பிடிச்சி பிடிச்சி போட்டுக்கிட்டே இருக்காரு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து இவர் பக்கத்தில் கேட்குறாரு, என்னம்மா இவ்வளவு இதாக இருக்க, உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது, இது வந்து பயன்படுத்தாமல் இருக்க, இவ்வளோ பெரிய மீன் கிடைக்கும் போது எதுக்கு மறுபடியும் அதை வந்து நீ ஆற்று கடல்லே போட்டுறியான்னு கேட்குறாரு. அப்போ அந்த அந்த மீன் அந்த பிடிக்கிறவர் சொல்கிறாரு, கூட இருக்க நண்பர் வந்து, இல்லை, நான் கொண்டு வந்திருக்க அந்த வந்து அந்த தட்டு வந்து ரொம்ப சிறுசாக இருக்குது, இவ்வளோ பெரிய மீனை வந்து அந்த தட்டில் வைக்க முடியல, அதனால தான் எல்லாத்தையும் உள்ளே போட்டுறேன், எப்போ அந்த தட்டுக்களவான ஒரு மீன் வருதோ அதை பிடிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்றார். அப்போ அந்த கூட இருக்கிறவர் வந்து ரொம்ப மனசு சங்கடப்பட்டு என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ இந்த ஒரு கதையில் வந்து தம்பி இல்லியாஸ் சொன்ன கதையில் ஒரு அர்த்தம் இருக்குது, இப்போ இந்த கதையில் ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ நம்மெல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் என்னுடைய பயணித்த நண்பர்களுக்கெல்லாம் என்னை பற்றி தெரியும், நம்ம எப்படி இருந்தோம், எந்த சூழ்நிலை, எவ்வளோ கஷ்டம், சாப்பாடு கூட வழி இல்லாத ஒரு சூழ்நிலை, அப்படிலாம் இருக்கும்போது கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கோம்னா, ஒவ்வொரு படியிலையும் நம்ம ஏறி ஏறி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த மீனை தூக்கி உள்ளே போடாமல் கிடைக்கிற மீனை வந்து எடுத்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அப்படி பயன்படுத்தியே வந்துட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் மண்ணன் தம்பி நாலு பேர் இருக்கோம்னா இப்போ வரைக்கும் சின்ன வயசுலேருந்து ஒவ்வொரு வாய்ப்பையும் வந்து பயன்படுத்தி நம்ம எப்படி வாழ்க்கையில் முன்னேறணும், என்ன செஞ்சால் நம்ம முன்னேற முடியும், மக்கள்கிட்ட எப்படி பழகணும். தம்பி அப்பா சொன்னார் பார்த்தீங்களா சமூக நல்லிணக்கம் அப்படின்னு. அதே அது மாதிரி வந்து இப்போ மனிதர்களை வந்து நம்ம ஒரு இஸ்லாம், இந்து, கிறிஸ்டின் அப்படின்னு நம்ம பிரிக்காமல் அனைத்து மனிதர்களையும் மனிதர்களாக பார்க்கக்கூடிய அந்த இது வந்து கண்டிப்பாக நம்மளுடைய அதாவி அரபிக்கல்லூரிக்கும் அதாபி அரபிக் மாணவர்களுக்கும் நம்மளுடைய முதல்வர்களுக்கும் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இது வந்து நான் பல இடத்துல பார்த்துருக்கேன். நம்மளுடைய அதாயி மாணவர்கள் நம்மளுடைய முதல்வர்களுடைய அந்த தலைமையில் சமூக பனை நடவு இது வந்து உண்மையிலே நான் அடுத்து பேசும்போதெல்லாம் இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் இங்கே மூணு வருஷத்துக்கு முன்னாடி சமூக பனை நடவுன்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம். எஸ்பி அளவில் தேனி மாவட்டம் ஃபுல்லாக நல்ல பிரபலமாச்சு. யார் அந்த அதாய் அரபிக் கல்லூரி அப்படின்னு கேட்குற அளவுக்கு இந்த அரசாங்கமே கேட்குற அளவுக்கு வந்து உயர்ந்து நிற்கக்கூடிய மாணவர்களும் இந்த நம்மளுடைய அதாய் அரபிக் கல்லூரி முதல்வர் அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த கம்பம் கிளை உண்மையிலே வந்து இத்தனை கிளை இருந்தாலும் சென்னை சென்னை நகரத்தில் எத்தனை அதாய் அரபிக் கல்லூரி கிளை இருந்தாலும் இந்த கிளையை போல வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தலைமை இடத்துல இருந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதற்கு வந்து உண்மையிலே இந்த நேரத்தில் வந்து உங்கள் அனைவருக்கும் பாராட்டு தெரிவிக்கிறேன். அதே போல் இந்த சமூக நல்லிணக்கம் இப்போ மட்டும் இல்லை, உங்களுக்கு இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இதை விட்டு போனாலும் சரி, அடுத்து நல்லா படிச்சுட்டு உங்களுடைய இந்த கோர்ஸை முடிச்சுட்டு இதை விட்டு போகும்போது ஒரு சிறந்த மனிதனாக, ஒரு சிறந்த தலைவனாக தான் நீங்கள் இதை விட்டு போகணும். அப்படிப்பட்ட உங்களை உருவாக்கக்கூடிய அந்த இது வந்து நம்முடைய அதாய் அரபிக் கல்லூரிக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ தொண்ணூற்றி எட்டாவது வாரம் தொடர்ந்து நம்ம வந்து பல வாரங்களாக வந்து பல தலைவர்களை பல நல்ல ஒரு இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்புள்ள மனிதர்களை இங்கே நம்ம அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கோம். தொண்ணூற்றி எட்டாவது வாரம் வரைக்கும்.
அப்படி வந்து உங்களுக்கு அந்த பேசக்கூடிய இது உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து உங்களுக்கு அந்த ஒரு சூழ்நிலை என்னடா இப்படி உட்கார வச்சுட்டாங்களேன்னு கூட உங்களால் ஒரு யூகிக்க அப்படின்னா பரவாயில்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட அவருடைய பேசக்கூடிய வார்த்தை ஏதாவது ஒரு வார்த்தை உங்கள் மனசில் பட்டு அதை ஒரு நல்ல வார்த்தையை பட்டுட்டு அதை நீங்கள் வந்து செயல்படுத்திடுவீங்க. உண்மையிலே வாழ்க்கையில் வந்து நீங்கள் இன்னும் நல்லபடியாக முன்னேறி வந்துடுவீங்க. அதே போல் வந்து நான் இப்போ சில இடத்துல போகும்போது சில ஒரு சில கதைகளை சொல்கிறது இருக்குது. இந்த கதைகளை வந்து நான் ரெண்டு மூணு இடத்துல சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வந்து இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக சொல்லக்கூடிய ஒரு ஒரு தகுதியான இடம் இந்த இடம். ஏன்னா இதே மாதிரி வந்து ஒரு ஆசிரமம்னு வைங்க, ஆசிரமத்தில் வந்து எல்லா மாணவரும் படிப்பாங்க. அதே மாதிரி வந்து ஆன்மீகம் சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆசிரமத்தில் மாணவரும் படிப்பாங்க, அதற்குரிய அந்த அஜரத்து இல்லாட்டி அந்த குருமார்கள் சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்களும் படிப்பாங்க. படிச்சிருக்கிற டயத்தில் வந்து ஒரே ஒரு மாணவர் வந்து அவருடைய குருட்டை வந்து சொல்கிறாரு, எனக்கு வந்து இங்கே இருக்கிறது பிடிக்கல, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்க, நண்பர்கள் வந்து கூட பேசும்போது வந்து அவங்களுக்கு எனக்கும் ஒரு பிடிக்க மாட்டேங்குது, அவர் அவரை பற்றி சொல்கிறாரு, என்ன வேற ஒன்றும் இல்லை உங்களை பற்றி குருவை பற்றியே வந்து தப்பாக சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பையன் வந்து குருட்ட சொல்கிறாரு. அப்போ அந்த குரு சொல்கிறாரு, அதுக்கு என்னப்பா செய்யணும் அப்படின்ற. உடனே வந்து அந்த பையன் வந்து எனக்கு இந்த இடத்துல வந்து நான் இருக்க பிடிக்கல, நான் இந்த இடத்த விட்டு வெளி இடத்துக்கு போகணும், அங்கே போய் வேறு ஏதோ நல்ல இடமா பார்த்து நான் அங்கே போய் இருக்க போகிறேன், அதனால் வந்து எனக்கு நீங்கள் விடை கொடுத்துருங்க, நான் வேறு இடத்துக்கு போகிறேன்றார். உடனே வந்து அவர் குரு வந்து ஓகே சரிப்பா, நீ வந்து உன்னுடைய இஷ்டம் இல்லாமல் நீ இங்கே இருக்க வேணாம், நீ வெளியே போயிடலாம், எனக்காக வேண்டி நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், நீ அதை மட்டும் செஞ்சுட்டு நீ போயிடலாம் அப்படின்றாரு. ஆ சொல்லுங்க குரு அப்படின்றாரு. உடனே அந்த மாணவன் வந்து அந்த குரு வந்து மாணவன்கிட்ட சொல்கிறாரு, ஒரே ஒரு ஸ்பூனை எடுத்துக்க, அந்த ஸ்பூன் நிறையா வந்து தண்ணியை வந்து உள்ளே ஊற்றி, ஸ்பூனில் தண்ணியை ஊற்றி அதை கையில் பிடிச்சிட்டு இந்த ஆசிரமம் இருக்கு பார்த்தியா ரவுண்டு, இந்த இப்படி இந்த வராண்டா இருக்கு பாருங்க, இதை ஃபுல்லாக நீ ரவுண்ட் அடிச்சு வந்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணியை கூட கீழே விழுகக்கூடாது. அப்படி கீழே விழுகாமல் நீ கொண்டு வந்த அப்படின்னா உனக்கு வந்து நம்ம நீ வெளி வெளியில் போயிடலாம் அப்படின்றாரு. சரி, நம்மளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, இதெல்லாம் பெரிய விஷயமா, அது ஒரு சாதாரண விஷயம் தானே, இதை நம்ம செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பூனில் தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே அந்த கிரௌண்டை ஃபுல்லாக சுற்றி வர்றேன். சுற்றி வந்துட்டு அதே மாதிரி வந்து ஒரு சொட்டு தண்ணி கீழே விழுகலை. விழுகாமல் வந்து அந்த கரெக்டாக வந்துட்டு குருட்டை சொல்கிறாரு, இந்த ஒரு சொட்டு கூட தண்ணி விழுகலை, நான் கரெக்டாக வந்துட்டேன் அப்படின்னு. உடனே அந்த குரு சொல்கிறாரு, ஓகே பரவாயில்ல, அப்போ நீ வேறு இடத்துல உன்னை அனுப்பிச்சுட்றேன், அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன், நீ அதுக்கு பதில் சொல்லிட்டு போ அப்படின்றார். அப்போ அந்த மாணவர் வந்து என்ன கேள்வி கேளுங்க. அப்போ அந்த குரு சொல்கிறாரு, நீ அந்த ஸ்பூனில் தண்ணி எடுத்துட்டு இப்படி சுற்றி வந்தீல்ல, அப்போ நீ யாரை நினச்ச, என்னை நினச்சியான்னு கேட்டார். இல்லை நினைக்கல. உன் கூட இருக்க மாணவன் நினச்சியா? இல்லை கிடைக்கல. உன்னுடைய தாய் தகப்பன் நினச்சியா? இல்லை நினைக்கல. அப்ப நீ என்ன நினச்ச?
அந்த தண்ணி கீழே விழுகக்கூடாது, தண்ணி கீழே விழுகாமல் அப்படியே கொண்டு வரணும், அந்த ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்ட்டார். அந்த ஒரே ஒரு எண்ணம் இருந்துச்சுல, அந்த ஒரே ஒரு எண்ணத்தை வச்சுட்டு உன் கூட படிக்கிறவங்களும் சரி யாராலும் சரி, இந்த இடம் மட்டும் இல்லை, நீங்கள் எங்கே போனாலும் சரி, மாணவர்களும் சரி மனிதர்களும் சரி, ஒவ்வொருத்தவங்க நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அந்த நல்லவங்க நினச்சி நம்ம ரொம்ப பழகிடக்கூடாது, கெட்டவங்க நினச்சி நம்ம ஒதுக்கிடவும் கூடாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும், ஒவ்வொரு பாதையில் போய்க்கிருப்பாங்க. அப்போ உன்னுடைய செயல் வந்து அந்த தண்ணி கீழே விழுகக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு செயல் மட்டும்தான் அவன்கிட்ட இருந்துச்சு. அந்த செயல்பாடில் வந்து நீ கரெக்டாக வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றுட்டா ஒரு சொட்டு தண்ணி கீழே விழுகலை. அதே மாதிரி உன்னுடைய படிப்புலையும் சரி, நீ நடத்தக்கூடிய நடத்திலையும் சரி, நீ கவனமாக இருந்து சரியான முறையில் வந்தே அப்படின்னா நீ வாழ்க்கையில் எவ்வளவோ முன்னேறுவ. அதனால கூட இருக்கிறவங்களை பற்றி கவலைப்படாத, யாரையும் பற்றி கவலைப்படாத, நீ வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு உனக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னார். உடனே அந்த பையன் வந்து நினச்சிட்டு, பரவாயில்ல, நம்ம எங்கே போனாலும் இந்த பிரச்சனை சந்திக்க வேண்டி வர்றோம், அதுக்காக நம்ம எங்கே இருந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஏன்னா ஒரே ஒரு தடவை பிரச்சனை சந்திச்சா போதும், அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனைங்கிறது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. எதுக்கு எப்படி சொல்ல வரேன்னா, நான் இப்போ வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையவே கூட சொல்லலாம், இப்போ வரைக்கும் சொல்கிறேன். இந்த இப்போ நாங்கள் ஸ்கேட்டிங் போர்டுக்கு இருக்கோம், அப்பா சொன்னார், இப்போ வரைக்கும் போட்டி பொறாமைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்காண்டி வந்து நம்ம அதுக்காண்டி நம்ம அந்த ஸ்கேட்டிங் போட வேணாம், செட்டில் கிரவுண்ட் போட வேணாம், ஜிம்மு போட வேணாம் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா எதுவுமே நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாது. நான் கடை வச்சு இப்போ பதினாறு வருஷம் ஆச்சு. ஒரே ஒரு கடை மட்டும் தான் இருந்துச்சு. இரண்டு வருஷமாக வந்து வியாபாரமே இல்லை. நானும் சரி எவ்வளோ முயற்சி எடுத்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு தான் இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா போய்க்கிருக்கு. இப்போ நல்லா நம்ம வியாபாரம் நல்லா வான பிறகு அஞ்சு கடை வந்துருச்சு. சரி, அஞ்சு கடை வந்துருச்சேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வியாபாரத்தை நம்ம விட கிடையாது. இன்னும் வந்து நம்ம கடையை எக்ஸ்டெண்ட் பண்ணி, நீங்களாம் வந்திருப்பீங்க கடைக்கு, எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் வந்து கம்பத்தில் பெரிய கடையாத்தையே உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பெட்டி கடை வச்சா கூட இப்போ ஒரு ஊரில் ஒரு பெட்டி கடை வைக்கிறான்னு வைங்க, அந்த ஊரில் வந்து அந்த பெட்டி கடை தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வாழ்ந்து சிறந்து போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் இன்னும் மேம்படும். அதே மாதிரி நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் அப்பாஸ் அவர்கள் உண்மையிலே வந்து ஒரு சிறப்புக்குரியவர் தான். எந்த ஒரு விஷயமா இப்போ பேசும்போது தம்பி பேசும்போது கூட சொன்னார்ல, நம்மளுடைய ஒரு குடும்பம், இந்த பணத்தை பற்றி சொன்னார். பணம் எதுவுமே இல்லை, வாழ்க்கையில் வந்து மனிதரில் மனிதர்களாக பார்க்கணும், அதான் பெரிய விஷயம். அதுக்கு வந்து எடுத்துக்காட்டு நம்மளுடைய அப்பாசையும் சொல்லலாம், நம்மளுடைய முதல்வர் தாரிக் அகமதையும் சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ சமீபத்தில் ஒரு ரத்தம் ஒரு கொடுக்குறதுக்காண்டி நம்ம பக்கத்தில் நம்ம குமரன் தங்கமாலில் ஒருத்தவங்க வந்து இருந்து அவங்களுடைய அன்னை மகனுக்கு வந்து ரத்தம் இல்லை. அப்போ வந்து ரம்ஜான் டைம் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இந்த மாதிரி ரத்தம் இல்லைங்க, ஏதாவது ரத்தம் கொடுக்கணும், நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்ட்டார். உடனே அடுத்த செகண்ட் எனக்கு ஞாபகம் வந்தது நம்மளுடைய அப்பாஸ் தான் ஞாபகம் வந்தார். உடனே அப்பாஸ் ஃபோன் போட்டு, என்னன்னே நோம்பு டைமாக இருக்குது, யாரும் கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி, சரி நான் எதாவது ஏற்பாடு பண்ணுறேனே அப்படின்ட்டாரு. கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் இருக்கும், ஒரு பையன் ஃபோட்டோ போட்டு விடுறாரு. இவரும் சேர்ந்து அந்த பையனுடைய ஃபோட்டோ ரத்தம் கொடுத்த மாதிரி வந்து ஜிஹெச்சில் போய் கொடுத்து எனக்கு ஃபோட்டோ போட்டு விடுறாரு. அண்ணே ஒருத்தர் ரெடி பண்ணிட்டேன், ராஜா முகமது அவர் பேர், உன்னை ரத்தம் கொடுத்துட்டாரு, இன்னைக்கு நோன்பு வச்சுருந்தாரு, அப்படி இருந்து நோன்பை விட்டுட்டு அவன் உயிர் தான் முக்கியம், இஸ்லாத்தில் அதே சொல்லியிருக்கு, ஒரு நம்ம நோன்பு வைக்கிறத விட ஒரு உயிர் தான் முக்கியம், அதுக்காண்டி வந்து ரத்தம் கொடுத்துட்டு வந்தோம்னே அப்படின்னு சொன்னால் உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி பல விஷயங்களை செய்யக்கூடிய அப்பாஸ் அவர்கள் மென்மேலும் அல்லாஹ் தாலா அவருக்கு வந்து பரக்கத்தை கொடுக்க வேண்டும், சமூக சேவையில் மீண்டும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு, நம்முடைய வார்த்தையை விட நம்முடைய செயல்தான் வந்து இன்னும் சத்தமாக கேட்கணும். வார்த்தை நம்ம பேசிட்டு போயிடலாம், ஆனால் அந்த வார்த்தையை உன்னிப்பாக கவனித்து உங்களுடைய செயல்பாடு இன்னும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்று நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Wa alaikum salam wa rahmatullahi wa barakatuhu. Thank you, sir. Thank you for your golden speech to us.